என்னுடைய வீட்டை விட அண்ணா கட்டி கொண்டிருக்கிற வீடு பெரிய வீடு. கட்டாயம் அதை வீட்டை பார்த்து திகைத்து விட்டுறாங்க. வீட்டுக்கு உள்ள போக கார் நிற்கிது, ஜீப்பு நிற்கிது. கொண்டு மரத்துல இருந்து இறக்கி குடிக்க போறோம். என்ன வெள்ளையா இருக்கு, வெள்ளையா.
இதெல்லாம் மயில் இல்லாம
ஓ, இதுல ரெண்டு மயில் இருக்குது, ரெண்டு லைட் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்க நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில யாழ்ப்பாணத்துல வரணி பகுதியில் இருக்கக்கூடிய எனது சின்னண்ணாவுடைய வீட்டுக்கு தான் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து வேணன் அண்ணாவுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இன்னைக்கு ஏன் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து அண்ணாக்கு வந்து கொஞ்சம் உடம்பு இயலாது. செந்திரன் என்ன இயலாது? உடம்பு இயலாது. அதாவது வந்து அண்ணாவுக்கு கொஞ்சம் வயிற்றோட்டம். அப்போ ஆள் வேலைக்கும் போகல. ஆள் இப்போதான் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால கால் பண்ணி கேட்டுனாங்க, அண்ணா என்ன இஞ்சாலி பக்கம் காணையில வேலைக்கும் போயிலன்னு சொன்ன, நீ என்ன இன்னும் காணையிலன்னு சொல்ல ஆள் சொல்லிச்சு, நேற்று சாப்பிட்ட சாப்பாடு ஏதோ ஒத்து வரையில போல இருக்கு, ஒரே பாத்ரூமுக்கெல்லாம் இருக்கிறேன், மேலா கிடக்காதாண்ட வேலையிலன்னு சொல்ல. அப்போ இப்போ நானும் சந்திரனும் கயனும் வந்த நாங்கள் அப்படியே இருக்க ஆளை போய் ஆளை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி ஆள் இப்போ கூட அங்கே தான் இருக்கிறார். ஆஃபீஸெல்லாம் சைன் வச்சு கொண்டிருக்கிறார். சரி, அவர் அங்கே இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ அண்ணாவிட்ட வந்த நாங்கள் வந்த இடத்துல அண்ணாவுடைய மதில் வந்து நல்ல ஒரு அழகாக இருந்துச்சு. ஸோ அண்ணா வந்து தன்னுடைய மதிலை வந்து நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கான். ஸோ அதையும் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு அப்படியே எங்களுடைய தாகம் தீர்க்கிறதுக்கு கொண்டு மரத்துல இருந்து இறக்கி குடிக்க போகிறோம். என்ன வெள்ளையா இருக்கு, வெள்ளையா வெள்ளையா இருக்கிற ஒன்று இறக்கி குடிக்க போகிறோம். அதை தான் இன்றைய தினம் வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் யோசிப்பீங்க, என்ன வீட்டை காட்டாமல் திடீர்னு மதிலை காட்டுறன்ற மாதிரி கூட யோசிப்பீங்க. அதாவது வந்து இந்த மதிலை வந்து பார்க்க நல்ல ஒரு வடிவாக இருந்துச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஒரு ஒரு வருஷம் என்று சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மதில் வந்து தானே செய்தது. அதாவது வந்து பகலில் வேலைக்கு போவான், இரவுல வீட்டில் வந்து லைட்டுகள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்து இந்த மதிலை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக செய்து வச்சிருக்கான். ஸோ இதை வந்து நாங்கள் ஏன் வழிகாட்டுறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நிறைய வீடியோகள், நிறைய வேலை வீடியோலாம் வேணுன்ற போட்டு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி மதில் கட்டுறேன்னு சொல்லி ஒரு வீடியோவுமே நாங்கள் போடையில. அதால் வந்து தன்னுடைய வீட்டுக்கு கட்டின மதிலையே நாங்கள் போட்டால் அப்போ நிறைய பேர் அன்றைக்கு அண்ணாவோட கால் பண்ணி கதைச்சிருந்தவங்க வேலை விஷயமா கதைச்சி எத்தனை பேர்ட்ட வீட்டையும் போய் பார்த்தாச்சு. அப்போ சில பேர் வந்து அந்த மதில் கட்டுற டிசைன்கள் எதுவும் இருந்தால் காட்டுங்க, ஏதாவது நீங்கள் கட்டின மதில்கள் ஏதாவது இருந்தால் காட்டுங்கன்ற மாதிரி கூட கேட்டிருந்த வேலை. அப்போ அண்ணா வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தவன். இருந்தாலும் இதை வந்து வீடியோவாக பதிவு செய்தால் நிறைய பேர் பார்ப்பினோம். பார்த்துட்டு அண்ணாக்கு சில டைமில் வேலைகள் வர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்குமன்றதுக்காக இந்த மதில் வீடியோவையும் போட போகிறோம். என்ன ஸோ ஆரம்பத்துலேருந்து பார்த்து வரும்.
கண்டிப்பாக
ஸோ இப்படியே பார்க்க உண்மையிலேயே வடிவாக தான் இருக்கும். ஸோ இது வந்து கேட்டு வந்து மாற்ற தான் போகிறார். முதல் அண்ணா இங்கே வரைக்க கேட்டு ஒன்று தான் இருந்தேன், ஒன்று இருந்தது.
ஒரு கேட்டு
அப்புறம் அண்ணா இங்கே வந்து தனக்கு ஏற்ற மாதிரி இப்போ மதில் மட்டும் இல்லை, வீட்டை கூட ஒரு மாடி வீடு தான் நாள் செய்து கொண்டிருக்கார். பார்க்க தெரியும் பாருங்க. ஸோ அதையும் வந்து இன்னொரு நாளைக்கு நாங்கள் வீடியோ, அதாவது வந்து வீடெல்லாம் காட்டி முடிஞ்சோடனே அண்ணாவுடைய வீட்டு ஹோம் டூர்னு சொல்லி போடுவோம். என்னுடைய வீட்டை விட அண்ணா காட்டி கொண்டிருக்கிற வீடு பெரிய வீடு, கட்டாயம் அதை ஒரு வீடியோ நாங்கள் போடுவோம். ஸோ அங்கேருந்து முதல்ல வந்து பாருங்க, கைன்பாங்க கிட்ட போய் காட்டின்னு வருவோம். அண்ணாண்ட வீடு எங்கட காணியில் மாதிரி இல்லை, சின்ன காணி இல்லை, பெரிய காணி. ஸோ இது வந்து பாருங்க, நல்ல ஒரு டிசைனில் பண்ணியிருக்கு. டிசைன் பண்ணி ஒவ்வொரு தூணுக்கும் வந்து அந்த ஓடு மாதிரி இல்லை இருக்கு. என்ன அந்த சில இடங்களில் பார்த்து நாங்கள் இப்படி செய்து போட்டு அந்த ஓடு பதிச்சிருந்த வேல் அண்ணா வந்து சிவத்தை பெயிண்டே அடிச்சு கிடக்கு.
ஓடு மாதிரி இருக்கு, ஆனால் ஓடு இல்லை.
அப்படியே பார்க்கவே உண்மையே நல்லா வடிவாக இருந்தது. ஆரம்பத்தில் நிறைய அந்த பெயிண்டில் அடிச்சிருக்க இன்னும் பார்க்க நல்லா வடிவாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பெயிண்ட் எல்லாமே உறிஞ்சிட்டு பெரும்பாலும் இப்போ கூடுதலான நாட்கள் மதுரைகளுக்கு வந்து இப்படியான டிசைன் எல்லாம் செய்யணும். ஸோ அதே மாதிரி எங்களுடைய வீட்டுக்கும் அண்ணா வந்து டிசைன் தானே செய்தாருன்னு சொல்லி இருந்தவர். ஸோ அப்படியே வாங்க பார்த்துட்டு வரோம். பசா என்ன எங்கேருந்து வாரியல்? ஆஃபீஸில் இருந்தேன்.
ஹெட் ஆஃபீஸில் இருந்து வராரு.
இது என்னடா மயில் இல்லாம?
ஓ, இதில் ஒரு 2 மயில் இருக்குது, 2 லைட் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு வந்து ஃபுல்லாக சல்லி அடிச்சிருக்கு. ஸோ இதுக்குள்ளேயும் சல்லி அடிச்சு, இதுக்குள்ளேயும் சல்லி அடிச்சிருக்கு. பார்க்கவே வடிவாக இருக்குது என்ன. ஸோ இப்போ அந்த முடலா மதுரை கட்டுறேன்னு சொன்னால் அப்படி தான் கட்டுறீங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இதுக்குள்ளேயும் சல்லி அடிச்சிருக்கு, சல்லி அடிச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே சைட்டுக்கும் சல்லி அடிச்சிருக்கு. ஆனால் எப்படியும் இந்த மதில் கட்டுறதுக்கு சேர்ந்து நீங்கள் எத்தனை நாள் எடுத்துருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆ, ஏன் அவனை கேட்குறீங்க?
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள்
அப்போ நானே கேட்டிருப்பேனே. ஆ சொல்லு, எத்தனை நாள்?
என்ன ஒரு ஒன்றை கேட்குறீங்களே ஃபுல்லா?
ஃபுல்லா ஃபுல்லா
ஃபுல்லா அவசா என்ன ஒரு கிழமை எடுத்துருப்பாரு என்ன?
ஒரு கிழமை காணாது, நிறைய நாள் தேவைப்பட்டிருக்கும்.
தனியாக நிறைய நாள் போகணும்.
அவர் தனியாக தான் செய்தவர். என்ன சார், எத்தனை நாள் உங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி கட்டுறதுக்கு?
இல்லை, ஒரு தரம் இல்லை, நான் மட்டும். இது கட்டுறதை விட பூசுறது தான் லேட் ஆகும்.
பூசுறது தானே. அது வந்து இரவுல நான் பூசுறீங்களே என்ன?
அது நான் இரவில் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலை செய்யும்.
அப்போ எத்தனை நாள் எடுத்தது உங்களுக்கு?
கிட்டத்தட்ட ஒரு மாதம் வேலை இருக்கும்.
ஒரு மாதம் எடுத்துருக்கேன்.
இரவு மட்டும் இரவு.
வேலைக்கு போயிட்டு இரவில் தான் அந்த ஆள் வேலை செய்கிறது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து சல்லி சல்லி ஒரு சின்ன கேட். ஏன் சார்
ஓ, இதில் ஒரு சின்ன கேட்.
கேட்டெல்லாம் மாத்திர ஐடியா அவ்வளோ?
ஓ சரி, மாற்றம் காசு இல்லை.
இது ஆட்ட கேட்டு உங்களோட இது பார்த்த மாதிரி கிடக்கு இந்த கேட்டு.
இது எந்த ஆ வேற யாரு களவெடுத்து வந்தான் அங்கே ஒரு இடத்துல.
பொட்டு கொஞ்சம் கையில்.
உனக்கு எல்லாத்துலேயும் சந்தோஷம்.
ஆனால் அந்த லைட்டு வடிவா இருக்கு. என்ன லைட்டு வடிவா இருக்கு? எங்கட வீட்டு லைட்டை விட வடிவா கிடக்கு.
உங்களோட வீட்டு லைட்டு அது மாற்ற தானே வேணும், இதை போடையா தானே.
அதுதான் இங்கே வந்து சல்லி, இந்த சல்லியல் குத்தினபடியாக தான் வடிவா இருக்கு போல இருக்கு.
இதுகளுக்கெல்லாம் லைட் பண்ணணும். லைட் பண்ணி தான் இன்னும் நல்லா இருக்கும்.
இதுக்கு லைட் பண்ண முடியும்.
ஓ, இதுகளில் லைட் பண்ணணும். நான் பண்ணல,
என்னென்ன லைட் பண்ணல? இங்கே பார்க்குறவங்க பேச ஆக்களில் தானே லைட் பண்ண தேவையில்லை போல இருக்கு.
லைட் பண்ணுறேன். அதெல்லாம் பண்ணல.
இங்காலையும் வந்து அதே மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கு. அதே அந்த மயில் வச்சு கிடக்கு.
அது ஒரு ஸ்டைலு வடிவிச்சு நல்ல மயில் இருக்கிற நல்லா பண்ணுவாங்க வச்சுட்டு.
வடிவு வடிவு நல்லா இருக்கு. மயில் வந்து தெரியாம இருக்கு.
ஆ,
அப்படியே இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்காலயம் வந்து ஒரு மதில் முடிவு. இந்த இந்த உருண்டை கொஞ்சம் வடிவா இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன அந்த ஆஷ் கலர் பெயிண்ட்டுக்கு கருப்பு அடிச்சிருக்க நல்லா இருக்கு இந்த உருண்டை. வேற இந்த டிசைன் மட்டும்தானே இன்னும் வேற ஒரு டிசைன் எல்லாம் செய்யறீங்களோ?
ரேஷுக்கு இதுதான் வடிவு போய். ஓ, என்ன வேணும்னாலும் செய்யலாம். உங்களுக்கு என்ன வேணும் போட்டு காட்டினா அதே மாதிரி வரும்.
செய்யலாம். வேணாம், ஃபோட்டோ காட்டினா அதே மாதிரியே வரும்.
உங்களை
சரி, அப்போ நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம்.
ஏன் பண்ண நீங்கள்
அப்போ உங்களுடைய அனுபவத்தை தெரிஞ்சு வாங்க, பகிர்ந்து கொள்வோம். இங்கே இன்றைக்கு வேலைக்கும் போகல நீங்கள், என்னதுக்கா வேலைக்கு போக நீங்கள்?
என்ன என்ன அனுபவம்? ஐயோ, அது சொல்லப்படாது சொல்லப்படாது சொல்லப்படாது.
சும்மா சொல்லுங்க, என்னதுக்கா? இப்போ நாங்கள் வர்ற நேரம் ஃபுல்லாக இங்கே ஓடி வச்சுருக்கீங்க ஆஃபீஸில்.
அசிங்கப்படுது. அது ஆஃபீஸில் இருந்தேன், ஆஃபீஸ் கொஞ்சம் தெரியல, குழப்பிட்டு சூடாயிட்டு போல.
என்ன நடந்தது? நான் நேற்று என் சாப்பாடு ஒத்து வர இல்லையோ?
ஓ, இருக்கலாம். நீங்கள் மரக்கறி சாப்பிட்றான் கோயிலில் கனகாலத்து பிறகு இந்த மாதிரி கோயில் சாப்பாடு நான் சாப்பிட்ற குறைவா.
கனகாலத்துக்கு கூட மிளகறி சாப்பிட்டு ஒத்து வரையில போல சாப்பிட்றத கூட தானே.
ம்.
ஸோ நான் இப்போதைக்கு வந்து வெளியே மதுரை மட்டும்தான் காட்டியிருக்கு. ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய வீட்டு மாதிரிகள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஆளோட தொடர்பு கொள்ளலாம். ஆளுடைய நம்பர் வந்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் மறுபடியும் ஒருக்கா சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சொன்னால் இது மதில் வேலை இல்லை.
ஆ
ஏன்னா நிறைய பேர் கேட்ட வேல் மதில் வேலையில் என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி காய்ச்சி சொல்ல சொல்லி அப்போ நேரடியாக அவரோடையே நீங்கள் காய்ச்சி தெரிஞ்சு கொள்ளலாம். நம்பர் வந்து 076 83 26 610 என்ன ரைட்டா?
ஆ ரைட்டு, நான் மறந்துட்டேன்.
83 26 610. ஸோ வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தொடர்பு கொண்டு அவரோட நேரடியாக கதைக்கலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் வீட்டை பார்க்க வேண்டாம், நான் அதை வந்து இன்னொரு நாளை காட்டுறேன்.
இல்லை, அது
அவரும் வந்து வீட்டை ஒரு வித்தியாசமாக தான் செய்து கொண்டிருக்கார். நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் எங்கண்ட வீடு மாதிரி இல்லை, அவர்கிட்ட கொஞ்சம் பெரிய வீடு. கட்டாயம் ஹோம் டூர் போடுவோம். என்ன இப்போ தொண்டை தண்ணியெல்லாம் மாற்றி போட்டு காய்ச்சி இருக்கு
அது 10 வருஷம் ஆகும். அங்கே நிற்கிது மேலே எங்களை விட இயற்கையாக தானே எதையும் கொடுத்து பழகம்.
என்ன? ஸோ நீங்கள் நாங்கள் ஆரம்பத்தில் சொல்ல நினைச்சிருப்பீங்க, அவங்க மரத்தில் இறங்கி குடிக்க போகிறாங்களா, கல் குடிக்க போகிறாங்களா அது வந்து இல்லை, இளநீ தான் பட்டி குடிக்க போகிறோம். என்ன இளநீ இனிப்பு உங்களுக்கு இளநீ ஒரு நாள் குடிக்கலையோ?
இளநீ எப்படி குடிப்போம்? அது என்ன தெரியாது, குடிச்சு பார்த்தா தான் தெரியும். நான் ஒரு நாளும் குடிக்கல.
என்ன சொல்றீங்க கயன்? அப்போ நாங்கள்லாம் ஃபர்ஸ்ட் டைம்.
அது அப்படி இல்லை, உயரத்து மேலே நடக்கிறது இனிப்பு, இது சின்ன தானே.
ம் ம் உயரத்தென்னேன்னு சொல்கிற இனிப்புண்டா ஒரு தரம் ஏற மாட்டோம்.
நான் ஏற மாட்டோம், ஏற மாட்டோம். அப்போ ஒன்றும் செய்யல, நீ கேட்க மாட்டியாது. சின்ன தென்னா நீங்கள் ஏறோடும்
சரி, அவரும் வந்து கொஞ்சம் களைப்பில் இருக்கிறார். அப்போ இளநீ குடிச்சா கொஞ்சம் தெம்பா ஆஃபீஸுக்கு போய் வருவார்.
நிற்கும்.
ஆஃபீஸுக்கு தெம்பா போயிட்டு வருவார். அப்போ இளநியை குடிக்க நாங்கள் பார்ப்போம்.
ஆஃபீஸில்
என்ன சரி, அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் இறக்குவோம். ஸோ வீட்டை பார்த்து திகைத்து விட்டுறாதீங்க. வீட்டுக்கு உள்ள போயே தான் கார் நிற்கிது, ஜீப்பு நிற்கிது, சொல்ல வேலை இல்லை,
பஸ் நிற்கிது, ரெயின் நிற்கிது.
மனிதர் நிக்கணும்.
மாப்பிள்ளை இவர்றான்.
வெளியிலே இவ்வளோ நிற்கிறேன்டா. அப்போ வீட்டுக்குள்ளே என்னென்ன மாதிரிலாம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா
அதான் மாப்பிள்ளை இவர் தான் இங்க நிக்கிறத பத்தி நீங்கள் இல்லைங்க.
இப்போ நீங்கள் எதில் ஏற போறீங்க? சுந்தரம் எதில் ஏறுங்க. அதுக்கெல்லாம் கத்தக்கூடாது, கத்தக்கூடாது.
வச்சா
எல்லாரும் விரும்ப கூடாது, இதை வச்சுக்கூடாது.
புடுங்கக்கூடாண்டோ.
இல்லை அப்படி சொல்லு.
இங்கே வந்து நாங்கள் வேலை செய்கிற மாதிரி கிடக்குன்னு. இப்போ அம்மா என்ன வெயிட்டுடா.
எது அதுக்காக தான் உங்களை வச்சுக்கிறாரு. வேலை செய்ய டைம் இல்லையா இப்போ வீட்டை போடு.
எப்படி அவன் யார் ஏறும்?
ஏறுங்க சுந்தரம்.
நீங்களாம் சொன்னீங்க,
என்ன நான் ஏறுவேன்?
நீயே சொல்லி போட்டு ஏறுவேன்ட்டு.
நான் அப்படித்தான் சொல்லுவேன், டக்குன்னு சொல்றது ஏறுங்க.
ஆமா, ஏறுறதுலே தெரியுது. அண்டைக்கு இப்படி தான் விழாமரத்தில் கொண்டே விட்டு இருந்தேன். இப்போ என்ன மாட்டி
பொம்மை குட்டி அதை பிடிங்கி கொடுத்துறாரு.
ஞாபகம் இருக்க கொஞ்சம் ஈஞ்சும் படிக்க இருக்கியா நாளா?
இது அவன் ஆடுறத அகட்டும் விடு.
ஏறட்டா இல்லாடி
நீ ஏற்கனவே உனக்கு
வேண்டாம், ஏற்கனவே இந்த
அதுதான் அப்புறம் உங்களுக்கு அது எவ்வளோ தெரியுதப்பா கிழமை.
அதை பிடிக்கிற எட்டி பிடிக்கிற.
இங்கே ரங்கடா, நான் ஏறுறேன். ரங்கடா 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 ஏறேன்.
நீ ஏற மாட்டே நில்ற அண்ணா.
உன்னை பார்க்க பயமா கிடக்கு.
இவன் சொன்னான்டா ஏறுவன் ஏறுவன்.
அங்கே உங்களுக்கு வாடா வாடா.
ஏறுவேனப்பா.
சரி இந்தா இந்த கலவை, இந்த கலவு
சரி இது மட்டை பிடிச்சிட்டு வாங்கி போய்
நான் ஏறுவேன். இதுக்குள்ள விடைய கொண்டு நிக்குது.
கரும கரும உண்ட காலெல்லாம் அப்படி காட்டுக்கிறாங்க.
இதை யோசிச்சுப்ப. அந்த தென்னையில் இருந்தாலும் சரி எங்க
நான் ஏறுவேன், கடவுள் ஏறுவேன்.
என்ன சத்தியம் பண்ணினா நம்ப மாட்டோம். போய் நீ
பின்ன நிற்கிது. அதுலேயே தான் நல்ல டேஸ்ட்
எனக்கு அவன் நவ்வாண்டு வைக்கிறாங்க காணுமே.
அந்த அந்த கொலை அவ்வளோ வச்சு
நீ தள்ள இல்லைங்கோ
இங்க உஷா கணக்கு கேட்டாங்களா?
போடு, தட்டி போடு போடு போடு.
படி படி நிற்கிறீங்கள
பொடியன் கீழே
உங்க பைக்கு கறிறான்.
பைக்கில் இருந்து கேஸ் உடச்சு போடாங்க. கேஸ் உடைஞ்சு வச்சு.
அது தேங்காய் இல்லை, அது கொஞ்சம் வாரம் போது
திரும்ப பைக்கு கறிறான் அவன்.
இன்றைக்கு வருமோல நீ?
இதான இளநீ
ஓ இதுதான் கத்தி கொண்டு போயிலையே
இங்கே இங்கே
அவன் கையால் முறிக்க எப்படிங்க?
முழும் பட்டிக்கிறா
இங்கே இதுதான்.
ஒன்று போடுறேன் பாருங்க.
போடுவா. அலனே அலனே
போடு அந்த மட்டையை போடு.
ஆண்டவன் படைத்தான் எங்கிட்ட கொடுத்தான்.
தேங்காடா இது, இதுக்குள்ள அணியும் தெரியாடா. தேங்காய்
வேண்டாம், இங்கே இதை போடுங்க, இதை போடுங்க.
இதான் தேங்காய் விடுங்க என்ன விட்டது.
இங்கே வாரி இங்கே வாரி, இதான் இங்கே வாரி.
இங்கே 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 இருக்கடி கல்லு.
அதை லைட்டை போட்டு வச்சுருவாங்க. இங்கே வா.
எங்கேயா சேர்ந்து காணையில்
இங்கே இருக்கேன்.
அங்கே வேறு இந்த புள்ளைய 5 கிடக்கு பாரு. எத்தனை பேர் நிற்கிறோம்? 4 பேர் நிற்கிறோம்.
ரெண்டு புள்ளிய பைக்கில் விட்டு கொண்டு போவோம்.
2 புள்ளைய பைக்கில் கட்டு.
கொண்டு போய் குடிங்களா?
ஒரு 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 அங்கே ஒரு
அப்போ அந்த ஈப்பில் ஏற்றி கொண்டு போங்க. ஒரு 50 தேங்காய் அப்படிங்க வீட்டை வச்சு வச்சு குடிப்பிய.
ஏய் சந்திரன் கவனமா.
ஞாபகம் இருக்கு உங்களோட வீட்டு தேங்காய் தென்னை இருச்சா? ஐயா அங்கே வீட்டோட பட்டுட்டு அது அங்கே
என்ன இருக்கு பட்டுட்டோ
வண்டடிச்சு. இப்போ அது இன்னைக்கு வருத்தம் பண்ணுறது.
மருந்து எடுத்துக்கலாம்.
அது இப்போ ஒத்து வருது. எனக்கே ஒத்து வருது இல்லை, அதுக்கே என்ன
ஜோயல்கிட்ட கொண்டு எடுத்துக்க.
ரைட் ரெடியாக இல்லைங்க.
தம்பிங்களை வந்து தம்பிங்களை வந்து
அண்ணாஞ்சலோ அண்ணாஞ்சலோ செல்லடுங்க செல்லடுங்க செல்லடுங்க.
அப்படி நான் திறமைகள் இருக்கு.
பில்லு கஷ்டப்பட்டு நம்பிக்கை கப்பு முக்கியம்.
உனக்கு என்ன தெரியும்? நாங்கள் பட்டாவா
இது தேங்காடா, என்ன இளநி மாதிரி தேங்காய்
இந்த எங்க ஒரு தேங்காய் பிடுங்க விட்டுருக்கோம்.
இருந்துடா எனக்கு தேங்காய்
ஆவசந்தனா தேங்காய் பிடுங்க விட்டுருக்காரு வீட்டை கூடி.
ஓம் போலடா. இளநி அந்த தேங்காய் விடுங்க விட்டுருக்கான் போல இருக்கு. பாக்கி இளநி மாதிரி தான் கிடக்கு. ஆனால் தேங்காய்
அது இரவாயிட்டு
சொல்ல சொல்ல போனா இது இளநீ மரமே இல்லையோ?
இளநி தான் தேங்காய் மாறுறது. என்னடா
இளநீ மரம் இல்லையா?
இல்லையப்பா, செவுளணி இருக்குதா? நானே இது செவுளணி மரம் இருக்குதா?
இளநி மரம் இல்லை. ஒரு உனக்கு தெரியாது இளநி மரம் இல்லை.
இது சவுளம் இல்லையா? செந்தூர் அங்கே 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 அந்த அந்த பக்கம்
ஓ கொஞ்சம் மிஞ்சால
அதில் ஒன்று பிடிக்குவே.
ஐயோ எவ்வளோ முறை அப்புறம் மேலொட்டு உங்களை ஆறு வேணும்.
நீ மேல படிக்க அண்ணன் இப்பதான் அவசரம் வந்து நிற்கிறாரு. அங்க வந்து நான் வர மாட்டேன் இறங்கி.
சார் ரெண்டு பேர் தாங்குமா உங்க தென்னை?
டேய் இது சைன் வைக்கணும் அங்கே நின்று அவர் பேப்ப
அது வச்சு ஒன்று ஜெயினு
இங்கே அங்காளி பக்கம் போய் பிடி.
இது ஒரே ஒரு கிடாக்கு.
அது எனக்கோ
யாரும்
பாப்பா என்ன போடுவோம். புது தேங்காய் கொண்டு வர வெயிட் வைப்பா. வெயிட்டாக இருந்தால் தான் இல்லை. நீ
இந்த
எங்க நிற்கிற? போடுவோம்.
தேங்காய் இடாது
இல்லை ஆ முட்டுக்க
நான் என்ன செந்தூரனே
முட்டுக்க அந்த பின்னால் கை இது கறந்துட்டு
முட்டுக்கா முட்டுக்கா செந்திரன் அச்சா அப்படி ரங்கையா
முசா ரங்கங்கோ
பாப்போம்.
ஐயோ
என்ன அவசரப்பட்டு அறிவிக்க
அதுதான் அதான் உங்க கையில தரையில மரியாதை எடுத்து வைங்க.
உது உது போடு என்ன போடு.
கீழே எல்லாம் போகிறான்.
ஓகே, அப்போ நாங்கள் எல்லாம் இறக்கி போட்டு நீ தரைச்சி குடி வெட்டி குடிக்க பாப்போம்மா. ஆனால் இதில் வந்து ஒரு உண்மை கதையை சொல்லி ஆகணும். இப்போ இளநீ யாருக்காக இறக்கணும்னு தெரியும் எங்களுக்கு.
எனக்கு நான் ஒரு நாள்
ஆ இங்கே வேறு லைனில் 3 பேர்
தம்பி என்ன எங்கடா நீ எப்படி சொல்ல எங்களுக்கு தர மாட்டீங்க?
இவைக்கு ஒன்று காணும். ஒன்றை வெட்டி கொடுத்தா ரெண்டு குடிக்கிறேன்.
சின்ன நான் கொடுங்க.
இளநீ வெட்டுவியா? கிளுங்காதான் இளநீ.
ஆ
இவங்க நான் வளர்த்தேன் அப்போலாம் நீங்கள்
கிழங்கு
அப்பா
இது என்ன இது பொட்டு
இது வள இது இளநீ நல்ல இளநீ.
வெட்டுற வெட்டப்பா
வெட்டுற வெட்டில் எல்லாம் நீ வெட்டுதோ இல்லையோ எல்லாம் உடைச்சு கொண்டு போகும் உங்களுக்கு.
எப்படி வெட்ட பார்த்து செஞ்சிட
தெரியும். நீங்கள் முந்தியில நீங்கள்
உங்களுக்கு நான் ஒரு எல்லாரும் நான் அப்படி ரெக்க விட வேண்டேன்.
இளநீ செய்யல.
நான் உன்ட ரவணுக்கு எல்லாம் யாரும் செய்வோம் இருந்து போவோம் செந்துறேன் மேலே ஏற்றி கொண்டு.
வாவ் வாவ் சொல்லுங்க, இவ்வளோதான் சொல்லுங்க.
வாவ் வாவ் தம்பி குடிங்க, நீங்கள் குடிங்க.
ஆ ரைட். இல்லை நீ யார் குடிக்க போய் இப்போ என்ன பஸ்ஸா குடி.
முதல்ல
பஸ் நீங்கள் படிங்க.
செந்திரன் தான் இறைக்கணும். செந்திரனுக்கு இதை கொடுப்போம்.
செந்திரன் தேங்காய் கூட சப்பி கொண்டு இருக்கட்டும்.
பார்த்தீங்க எப்படி சொல்றீங்க நீங்கள்?
கயனுக்கு
கயனுக்கு ஒன்று மூணா கிளிஞ்சா
பஸ் அது கிளுங்குது.
கிளாஸ் எடுத்துடா, கிளாஸ் எடுத்துடா.
கிளாஸ் இல்லாதாச்சும் குடிக்கிறது.
எட்டு பாடுறாமா. அதுதான் கேட்டோம். கிளாஸ்லாம் கல்லு தான் அடிக்கிறேன், அது கேட்கல.
வெட்டு வேண்டாம், வெட்டு தான்.
அப்பா
இப்போ நொங்கு சீசன் முடிஞ்சது போல. ஏன்னா
நொங்கு தான் ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. கடையில் கிடக்கிறது வாங்கி குடிக்கிறான்.
நொங்கு இருக்கிற நான் போறேன்.
ஆசைப்பட்ட கேட்டுறோம் வண்டியை கடையில் கொண்டு விட்டு குடிக்க நான் சொல்ல வேண்டாம்.
கடை நொங்கு அது சரியில்லை.
அது கடையில் கொண்டு விட்டு நாங்கள் இறங்கி குடிக்கணுமா?
கடையில் குடிக்கக்கூடாது, நிறைய குடிக்கணும். படி நான் போய்
அப்போ நீ தான் ஏறணும்.
அப்போ எடுத்து
அது அப்போ நான் நீ வேண்டாம், சரி என்ன நொங்கு வேண்டாம்.
அவ நீங்கள் நினைக்கிறதுக்கு முதல்ல முடிவு எடுத்துட்டு
இங்கே குரங்கு குடிச்சோம். இங்கே
உங்க அந்த பிள்ளைய நீங்களே சொல்றீங்களே கிரங்குன்னு என்ன
குரங்கு அடிச்ச குரங்கு குடிச்ச மாதிரி குடிச்சது என்ன?
செந்திரன் நான் குடிங்க.
என்ன கொடுமைடா.
இது குரங்குடா பாரு, இது குரங்குடா பாரு.
வருத்தக்காரனை பார்க்க வந்து நாங்களும் எல்லாத்தையும் குடிக்கிறோம்டாப்பா.
ஆ ஆ வேணாம்.
அதெல்லாம் போட்டு வேற என்ன வாங்கி
ஏறி நாங்கள் ரக்கிறத விட இப்படி வெட்டி தந்து நாங்கள் குடிக்கிறதுல இருக்குன்னு ஒரு சுகம் பண்ணு.
இது கூட கிட்ட இது எனக்கு
என்னண்ணே
அதே எனக்கு வை.
இங்கே இங்கே இங்கே
ஆ வருத்தக்காரரா
மேலேதான் வரும்.
வருத்தக்காரன் தான் இப்படி
ரெண்டு மாட்டேங்க அவள்ற
நான் ஏற மாட்டேன். இல்லை
அது மேலே
இஞ்சால ரெண்டு இஞ்சால
ஒரு காலம் ஏறினா தான். இப்போ எனக்கு ஞாபகம் இருக்க
வழுக்கல் இருக்கும் தெரியா? இது கொஞ்சம் ஆக சின்ன கிடக்கு.
ம் பட்டம் எடுக்க போய் விழுந்தவன் ஞாபகம் இருக்கு.
வழுக்கல் இருக்கா? ஒரு காலம் ஏறினான் தான் மரங்கள். நானும் நொங்கு கூட வட்டி நான் ஏறி
ஆனால் உண்மையில நல்லா இருக்கு தெரியுமா?
குடிச்சலு
நொங்கு கடையில் ஏறி போட்டு அங்கெல்லாம் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
வழுக்கல்
மரத்தில் இருந்து முறிஞ்சு விழுந்தெல்லாம் ஞாபகம் இருக்கு.
இல்லை இது கறக்க
மரமோ வேணையோ
வெட்டும்
மரம் பட்டம் மரம் மரம் அது வேற மரம்.
ஆனால் மரம் இல்லை காணுமே.
அது வெட்டி திரட்டாம்.
திரட்ட மடுத்ததே
இந்த வழுக்க நீ சொல்லு.
உதுக்கு மேலே வேற கிணத்துல அள்ளி குடி.
வழுக்க வெட்டு வழுக்க
வெட்டுவோம் ப்ரோ, வெட்டுவோம்.
இது என்னடா முக்காவாசியும் போச்சாதான் வருது.
இது என்ன முத்து இல்லை? முத்துனா வழுக்கல் வரும், வழுக்கல் இல்லை போல.
வழுக்கல் இருக்குது.
அதில் ஏறு இல்லைங்க.
ரைட், வருத்தக்காரனுக்கு இதா வருத்தக்காரன்
வர்த்தக்காரன்
நீ குடி, என்ன வேணும்?
வருத்தக்காரன் குடிங்க. நீங்கள் குடிங்க, சும்மா
நீங்கள் போனோட நான் குடிக்குது.
குடிங்க குடிங்க. எங்கே போகணுன்னு?
கையை குடி.
அங்க
ஆ
ஐயோ கையுளை
இது தான் வழுக்கல் இருக்கு.
அதான்
செந்திரனை கொடுப்போம்.
செந்துடா கொடுத்துட்டேன்.
நான் குடிச்சிட்டேன்.
அப்போ நீ குடி, இந்தா குடி. நீ குடிச்சா நான் குடிச்சா தான் குடி.
ஏன் கடைசியாக உனக்கும் எனக்கும் இல்லாம போகுது போலே.
அதான் நடக்க போகுது போல இருக்கு.
ஏறான் எனக்கு இருக்குதா அது எங்க
இல்லை நீ என்ன சொல்லுதோ செந்துரன்? இதெல்லாம் வந்து உண்மையா வெயில் நேரங்களில் வந்து குடிச்சா நல்லா இருக்கும். திடீர்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு குடிக்கணும் மாதிரி.
ஆனால் இப்போ குடிக்க ஒன்றும் இல்லை தாங்க.
செய்ய இந்த நேரம் குடிக்கிறது வேறு இல்லை.
தோண்டி வழுக்கையில் இருக்கா?
வழுக்கல் அடிச்சு வரேன்டா. வழுக்கல் இல்லை இல்லை அதான்
இருக்குது
செந்திரனே இப்ப வேறு என்ன சிரிச்சா நீ
இருக்குது.
வேற என்ன நான் அவியல் என்ன வேற
இல்லை
சொந்தக்காரரு?
இங்க மூணு பேரும் எனக்கு சண்டை ஓடினு.
இல்லை அப்படி வழுக்கல் வேணுமா?
அந்த மாடு போகிற போக்கு.
மாட்டை கண்டுட்டா
கயன் என்ன நீ என்ன எடுத்து போட்டு குடிங்க ஒன்று.
ஆ மாடு என்னடா அடிவிட்டு கொண்டு போகுதுன்னு.
இனிப்பா இருக்கு. என்ன என்ன இனிப்பு வாயில் வச்சோன்னே தேன் மாதிரி கிடக்கு.
நல்லா ஒட்டுதே,
சீனி ஓட்டுறான் மேலே.
தேன் தேன் மாதிரி கிடக்கு.
தொண்டை ஒட்டுதே.
நீ வளர்க்கல.
சீனி ஓட்டவர் அந்த என்ன இருக்கு
சீனி ஓட்ட தான் வளர்த்துறான்.
தெரியுது பார்க்க. என்ன இல்லை, ஒரு ஒரு சைஸு மெந்தளவு
நல்ல இனிப்பு.
வளர்க்கல்
வழுக்கல் ஒன்றுக்கும் பெறாது.
இதுக்கு இல்லை வேற சின்ன சின்ன நிலை இதுக்கே நிற்கிதேன்டா சார். நாங்களே தான் குடிக்கிறோம் இந்த இளநீல.
சரியா இனிப்பேன்.
மச்சான்
இனிப்பு அவ்வளோ ஒன்றும் இல்லை. இதே அதே என்ன சும்மா என்னன்னு சொல்ற இளநீ பச்சை இளநியே சொல்ற.
பச்சை
பச்சை இளநியே பெருசா இனிப்பு இல்லை தானே. இப்போ சூரியாந்தியே சொல்ல
அப்ப என்ன எவ்வளோ நீ
செவலன் சூரியகாந்தி பூவே.
இல்லையா ஏதோ ஒரு சொல்றடா சூரியன் என்ன ஒரு இளநீ உண்டு. நீங்க சொல்லுங்க, எனக்கு தரையில
எங்களுக்கு தெரியாது.
அந்த சோப்பா இருக்கும் இளநீ.
செவலனியா?
செவ்வளனி இல்லை, செவ்வளனில
ஆ
வருத்தம் பார்க்க வந்து வருத்தக்காரன் போயிட்ட அந்த படத்துல வடிவேல பார்க்க போயிட்டு அர்ஜுன் தானே யூஸ் போட்டு தானே குடிக்கும்.
இதுல இளநில என்ன பண்றது?
அதே மாதிரி தான் இந்த சம்பவம்.
ஏழு மேலே ஆகும். ஏழு மேலே மருதமலை.
இல்ல மருதமலை
மருதமலை
வழுக்கல் வேண்டாம். நீ குடிச்சிட்டு வழுக்கல் வேண்டாம்.
நீ குடிச்ச வளர்த்த வேண்டாமா?
நீ குடி.
என்ன
ஆனா குளுக்கோஸ் போட்டு குடிக்குவோம்
அதை மாட்டி வச்சிருக்கலாம் தானே.
சொல்லி.
வருத்த நீங்கள் எல்லாம் வாங்கியில வைக்கணும்.
குளுக்கோஸ் போட்டு குடிச்சோம்
வழுக்கல் இருக்கு, வழுக்கல் இருக்கு, வழுக்கல் இருக்கு இதுக்கு. ஓ ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன.
இதுக்கே இருக்கு, இதுக்கே இருக்கு. இங்கே ஓட்டுவோம்.
ஸோ நிறைய நேரமாக வந்து இதை பார்த்து கொண்டிருக்கோம், உங்களுக்கு விரட்டி கொண்டிருக்கும்.
அப்ப இருக்குதா பாரு.
அதால் நாங்கள் இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்கிறோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக செய்தது. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்த வீடியோ தான் உண்மையிலேயே வந்து எடுக்கணுன்றதுக்காக வந்தது.
ஆனா உண்மையிலே அவரு வருத்தம் தான்.
ஓ வருத்தம் தானே, ஆஃபீஸுக்கு கொண்டு போய் போனது.
அது
இப்போ எங்களை அனுப்பி போட்டு வந்து தான் போவாருன்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் குடிச்ச சார் போயிருப்பேன் என்ன.
அதுதான்.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
சந்திப்போம், பாய்.
பாய் பாய் பாய்.